ப்ரோ இங்க சாமி சார், இங்க சார், சென்டர் சார்.
திரும்புங்க திரும்புங்க.
பார்த்து போட மாட்டேங்கிறாங்க. ஏய், அப்புறம் எதுக்குடா இங்க ஸ்டாண்டு போட்டு அங்க போய் நிற்கிறீங்க?
கட் பண்றா.
காலை வணக்கம். எங்கள் குறுகிய அழைப்பை ஏற்று உங்கள் எல்லாருக்கும் வருகை தந்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. நம்ம ஸ்டண்ட் அனலரசு மாஸ்டர் அவர்கள் முதல் முறையாக அந்த படத்தை தயாரித்து இயக்கி ஒரு நட்சத்திரத்தை அறிமுகம் செய்கிறார். அவர் இப்போ அனல் அரசு மாஸ்டர் அவர் மூலியமாகவே இந்த அறிமுகத்தை நம்ம ஆரம்பிக்கலாம். மாஸ்டர் ஆரம்பிக்கலாம்.
First of all thank you எல்லாருக்கும். எங்கள் ஷார்ட் சார் சொன்ன மாதிரி ஒரு ஷார்ட் டைமாக தான் கால் பண்ணோம். எல்லாம் டக்குன்னு வந்துட்டீங்க, ரொம்ப நன்றி. சூர்யா நம்ம ஆக்டர் விஜய் சேதுபதி சாரோட சன்னு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த ஸ்கிரிப்டுக்கு ஆப்டாக இருந்தார். ஸோ சார் அப்ரோச் பண்ணோம். சார் ரொம்ப ஹாப்பியாக வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அதன் மூலிமா என்னோடய ப்ரொடக்ஷனில் என்னோடய மிஸ்ஸஸ் இருக்காங்க ராஜலக்ஷ்மி, எங்களோட ப்ரொடக்ஷனில் இவரை லான்ச் பண்ணுறதுல நாங்கள் சந்தோஷப்படுறோம், பெருமைப்படுறோம்.
Thank you master.
ஸோ வார்த்தை பேசுங்க.
சூர்யா, நீங்கள்
வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much for coming. நானும் இந்த படத்தில் ஒரு இன்ட்ரடியூஸ் ஆகிறேன்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஃபஸ்ட்லேருந்தே ஃபைட் பண்ணோம் ஃபைட் பண்ணோன்றது ரொம்ப ஆசை. அதுவும் மாஸ்டர் வழியாக முத முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆகி ஒரு நல்ல ஃபைட் பண்ணணும், ஒரு நல்ல படம் பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. அது மாஸ்டரே பண்ணுறாரு, ரொம்ப சந்தோஷம். Thank you so much, thank you so much, thank you so much,
sir, இதில் என்ன மாதிரியான படம், என்ன மாதிரி ஜானரி, ஏன் தேர்ந்தெடுத்தீங்க, அந்த விஷயம் கொஞ்சம் சும்மா சொல்லுங்கள்.
பண்ணிடலாம்.
ஒன்று எதாவது கண்டென்ட்.
ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் தான், பட் ஆக்ஷன் ஸ்போர்ட்ஸ் ட்ராமா இது. ஸோ அதுக்கு வந்து ஒரு யங் பிளட்ஸாக ஒரு சின்ன பசங்களாக தேவைப்பட்டாங்க. ஸோ அதன் மூலிமா ஒரு சின்ன ஒரு லுக் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து சூர்யா வந்து ஒரு ஸ்பாட்டில் வந்து விஜய் சேதுபதி சார் படம் ஜவான் பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்பாட்டில் பார்த்தோம். ஸோ இமீடியட்டாக எனக்கு மைண்டில் ஒரு ஸ்டக் ஆனார். ஸோ then sir approach பண்ணும்போது ஃபஸ்ட்டு கதை கேட்டார், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவருக்கு. அண்ட் அதன் மூலிமா தான் அந்த ஸ்கிரிப்ட் டேக்கப் ஆச்சு. அது விஷயமா அவங்க நிறையா ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. இவர் மட்டும் இல்லாமல் விக்கி இருக்கார், நிறைய பசங்க இருக்காங்க. எல்லாருமே அந்த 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 ஆக்ஷன் சம்மந்தமாக அவர் ஆல்மோஸ்ட் ஒரு 7-8 மந்த்ஸ் ட்ரெயின் ஆயிருக்காங்க. ஸோ அதோட ரிசல்ட் வந்து நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. எகெயின் ஆடியன்ஸ் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது எங்களோட கடமை. அதை நான் நல்லபடியாக எடுக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்க டீம் எல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ சூன் அது திரைக்கு வரும். உங்களோட பேர் ஆதரவோடு அதை நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்துடணும். நன்றிங்க.
thank you.
இந்த கதைக்கு வந்து இந்த கதைக்கு பொருத்தமான நடிகர்கள் எவ்வளோ பேர் இருக்கும்போது விஜய் சேதுபதியுடைய மகன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்துக்கு மட்டும்தான் அவர் நீங்கள் யாரும் பண்ணீங்க.
என்ன இல்லை, அப்படி இல்லைங்க. இந்த கதைக்கு தேவைப்படுற இந்த ஏஜ் குரூப் நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்க. ஸோ அந்த ஏஜில் வந்து எனக்கு இந்த பையன் செட் ஆனார், சூர்யா கரெக்டாக இருந்தார். ஸோ இது போல் நிறைய பேர் இருக்காங்கன்னு நீங்கள் சொல்லும்போது எனக்கு என் கண்ணுக்கு படலை. மேபி எனக்கு இவர் பட்டதுனால எனக்கு டக்குன்னு சூஸ் பண்ணுற.
ஏஜ் குரூப்னா இது கேங்ஸ்டர் படமா சார்?
என்னங்க?
இது கேங்ஸ்டர் படம் மாதிரி
இல்லவே இல்லைங்க, கேங்ஸ்டர் படம் ஆல்ரெடி சொன்ன ஆக்ஷன் ஸ்போர்ட்ஸ் ட்ராமாங்க
இல்லை. விஜய் சேதுபதி பையன் நீங்கள் அறிமுகப்படுத்தும் போது அவர் மகன்ங்கிறத இன்னும் பிரபலம் பண்ணிருக்கலாமே. இந்த முகத்தெல்லாம் மூடி மறைச்சி ஏன் எங்களுக்கு யாருனே தெரியாமல் இங்கே வந்தப்பறம் தான் தெரியுது.
இது. இல்லை, இது ஒரு கதையில் வர ஒரு சீன் தான், இது இல்லாத சீன் கிடையாது. ஸோ ஒரு சின்ன ஒரு எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இதில் ஆரம்பித்தா நல்லா இருக்கணும். ஸோ அது மூலியமாக தான் ஆரம்பித்தோம்.
அதுமாதிரி டைட்டில் வந்து ஃபீனிக்ஸ் வச்சுருக்கீங்க. தமிழில் ஏதாவது வச்சுருக்கலாமா நீங்கள்? tamil அப்போ நாங்கள் எழுதும்போது என்ன வீரான்னு எழுதணுமா ஃபீனிக்ஸ் எழுதணுமா?
வீழான்னு பக்கத்துலேயே இருக்கு. ஃபீனிக்ஸ் வீழான் தான் சார் டைட்டில்.
அப்படிலாம் எழுத முடியாது. ஒரு ஆள் தலைப்பு தான் விட முடியும், ரெண்டு தலைப்பு பண்ண முடியாது.
இப்படி வரலாம். ஓகே, ஃபீனிக்ஸ்ன்றது ஒரு கேரக்டர் உங்களுக்கு தெரியும். அது ஒரு பேர்டு ஆக்சுவலி. அது அந்த பறவையோட கேரக்டரே வந்து இட்ஸ் அன்ஃபாலன்.
அது பரவாயில்ல, அது தெரியும்.
எத்தனை வாட்டி அதை சாம்பலாலும் திருப்பி முளைச்சி வரும். அதனால தான் வீழான்னு சொல்லி வச்சுருக்கோம். ஸோ அந்த பறவையோட தன்மை கொண்ட ஒரு பையன், அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ அதனால தான் அது வீழான்னு சொல்லிட்டு அதையும் ஆட் பண்ணியிருக்கோம்.
Other artist technology
technicians S, நமக்கு பிள்ளர் வேல்ராஜ் சார் இருக்காங்க, அப்புறம் சாம்சிஎஸ் பிரதர் இருக்கார், அண்டு ஆர்ட் டைரக்டர் இருக்காங்க, பிரவீன் கேல் சார் எடிட்டர் இருக்காங்க. ஸோ அது இல்லாமல் நிறைய காஸ்ட் அண்ட் க்ரூ இருக்காங்க. சம்பத் சார் இருக்காங்க, முத்துக்குமார் சார் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் இருக்காங்க. கூடிய விரைவில் அவங்களோட பேரும் நெக்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்துகிட்டே இருக்கும்.
தம்பி சூர்யா, நீங்கள் அப்பாவோட நடிச்சிங்க. இவ்வளோ நாள் கேப் விட்டு ஒரு ஹீரோக்காக இன்ட்ரடியூஸ் ஆகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா?
அப்படி எதுவும் கிடையாது.
அப்பாவோட பேரில் வரக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணேன். அதனால ஒரு மாஸ்டர் நான் என்னைக்கு பார்த்தேன்னா, ஒரு நாள் நான் அப்பாவோட ஷூட்டிங் சாப்பாடு கொடுக்க போனேன். ஸோ கொடுக்க போனப்போ எனக்கு ஃபைட் சீக்வன்ஸ் பார்க்க ரொம்ப பிடிக்கும். சரி, அதனால நான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். அந்நேரம் மாஸ்டருக்கு ஒரு வணக்கம் வச்சுப்போ அவர் மூஞ்சில் நான் பட்டிருக்கேன், நான் என்ன பண்ண முடியும்?
அதுக்கு உண்டான பயிற்சியெல்லாம் எடுத்தீங்களா?
என்ன பயிற்சிக்கு?
ஆக்ஷன் பண்ணும்போது ஸ்டண்ட்னுடைய
அதான் சொன்னார்ல, 6 மாதம் ப்ராக்டிஸ் பண்ணோம்.
But sorry for the interruption. எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே பேசிக்காகவே இவர் வந்து பாக்ஸர், இவர் பாக்ஸிங் ட்ரெயின் பண்ணுங்க இதெல்லாம் கேள்விப்பட்டு தான் நான் அவங்க அப்ரோச் பண்ணும்போது எனக்கு ஈஸியாக இருந்தது. ப்ளஸ் எனக்கு அந்த 6-7 மாதம் எனக்கும் நான் அவருக்கு ட்ரைனிங் கொடுத்தவொடனே அந்த பாக்ஸிங்கும் ப்ளஸ் என்னோட எனக்கு கதை சம்மந்தப்பட்ட அந்த கேமுக்கும் மிக்ஸ் பண்ணும்போது எனக்கு கரெக்டாக அடாப்ட் ஆனார். So already is well trained அந்த விஷயத்தில்.
ஸோ பாக்ஸிங் சம்மந்தப்பட்ட கதை தான் இது.
ஆக்ஷன் தான், ஆக்ஷன் ஸ்போர்ட்ஸ். ஆமாம், பாக்ஸிங் சம்மந்தப்பட்ட.
சூர்யா, நீங்கள் நடிக்க ஹீரோ ஆகிட்டாங்க. அப்பா என்ன சொன்னார்? நீங்கள் இந்த வயசு கரெக்டாக ஆயிடுச்சு சொன்னாங்களே.
அப்பா வேற, நான் வேற. அதனால தான் இன்ட்ரடியூசிங் சூர்யான்னு போட்டிருந்தாங்க. அப்பா சந்தோஷப்பட்டாரு, அம்மா சந்தோஷப்பட்டாங்க. பட் ஆனால் அவர் வேற, நான் வேற. அதனால தான் இன்ட்ரடியூசிங் சூர்யான்னு போட்டிருந்தாங்க.
ஆமாம்,
சூர்யா விஜய் சேதுபதின்னு போடல.
Very very good.
இல்லை, இதில் அறிமுகமாகும் போது அப்பா உங்களுக்கு கொடுத்த அட்வைஸ் என்ன இதில்?
நான் எதுவும் கேட்டுக்க மாட்டேன், பயமாக இருக்குப்பா அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னேன்.
ஆ ஆ
அவர் வந்துட்டு பார்த்துக்கலாம்டா அப்படின்னாரு. அவ்வளோதான்.
சரி, நெக்ஸ்ட் படம் ஏதாவது வந்து அப்பா கூட நடிக்கிற சான்ஸ் வந்தால் பண்ணுவீங்களா?
அது போக போக பார்த்துக்கலாம். இன்னும் காலேஜ் இருக்குது, முடிக்கணும், இதெல்லாம் இருக்குல்ல.
இல்லை காலேஜ் போயிட்டு இந்த ஷூட்டிங் அட்டன் பண்ணுறீங்க.
ஆமாம்,
இப்போ என்ன படிக்கிறீங்க?
College second year English literature படிக்கிறேன்.
ஓகே,
இப்போ ஷூட்டிங் வந்து அவங்களுக்கு காலேஜ் லீவ் டைமில்
சூர்யா அப்பா பேர்ல வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இல்லை சார், ஷெட்யூல் அவங்க டேட்டுக்கெல்லாம் சேர்த்த மாதிரி
பூஜைக்கு அப்பவே வரலையே காரணம்.
புரியல.
பூஜைக்கு அப்பாவே வரலையே, எனக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
தான் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி.
இல்லை ஊர்ல இல்லையா அவரு?
அப்படிலாம் எதுவும் இல்லை, அவர் ஷூட்டிங்கில் இருக்காரு.
இல்லை சாரி, அது சார் வர முடியல. எனக்கு இப்போ தான் காலையில் வீடியோ காலில் கூட வந்தார். ஆக்சுவலி சார் வரதா தான் இருந்தாங்க. பட் தவிர்க்க முடியாத காரணம் மலேசியாவில் இருக்காங்க, ஷூட்டில் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ எங்கள் எல்லாருக்கும் விஷ் பண்ணாங்க. ஸோ அதை நான் தெரியப்படுத்திக்கிறேன். வரதா தான் இருந்தார், அவர் பாவம் வர முடியல.
மாஸ்டர் உங்களுக்கு டைரக்டர் ஆகணும்னு என்ன ஏன் திடீர்னு ஆசை ஆயிடுச்சு? உங்களுக்கு நல்லா தான் போச்சு.
இல்லை, நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. அதில் ஒரு ஆசைன்னு ஒன்றும் இல்லை.
ஆ
நான் வந்து ஒரு ஃபைட்டராக இருக்கும்போது ஒரு 12 இயர்ஸ் ஃபைட்டராக இருந்தேன். ஸோ ஃபைட் பண்ணி நிறையா அடிகள்லாம் பட்டு போயிட்டே இருக்கும்போது அந்த ஜர்னிக்கு அப்புறம் என்ன, அடுத்து என்ன அப்படின்னு ஒரு தேடல் இருக்கும்போது நான் மாஸ்டர் ஆனேன். ஸோ இப்போ மாஸ்டர் ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன வார்த்தைப்படி நல்லா இருக்கேன் நான். ஸோ இதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணும்போது இதுவாக ஏன் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் கூட பண்ணலாம். பட் நம்ம துறையில் இருக்கிறதுனால நம்ம துறை சார்ந்த ஒரு படம் ஏன் நம்ம தயாரிக்கக்கூடாது அப்படின்னு மிஸ்ஸஸ்ட்டு அப்ரோச் பண்ணால் அவங்களும் ஓகே சொன்னாங்க. ஸோ இது ஒரு காரணம் தான், வேறு எந்த காரணமும் இல்லை.
இது பிரம்மாண்டமான பொருட்செலவில் எடுக்கக்கூடிய படமா இது?
இந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த பிரம்மாண்டத்தை செலவு பண்ண ரெடியாக இருக்கும் சார்.
இது முடிஞ்சதுலக்கா அப்படியே ஒரு குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கிறேன். அது என்னென்னா, இங்கே சீனியர் டெக்னீஷியன்ஸ் மேலே உட்கார வச்சுட்டு முன்னாடி யங்ஸ்டர்ஸ் நிற்க வச்சுட்டு ஒரு குரூப் ஃபோட்டோ.
Super sir, fine sir.
super, ஓகேங்களா?
மற்ற ஹீரோயின் பற்றி ஒன்றுமே சொல்லலையா? மற்ற
ரெண்டு ஹீரோயின்ஸ் இருக்காங்க கதாநாயகிகள்.
ரெண்டு ஹீரோ
ஒன்றும் ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து அவங்க பேர் அயலி, what her name, பேர் என்ன, அபி
அயல்.
அப்படின்னு
நக்ஷத்ரா. இன்னொருத்தவங்க அவங்க பேர் வர்ஷான். ஸோ ரெண்டு ஹீரோயின்ஸ் இருக்காங்க.
வேற side.
So and one more character Vicky இருக்கார். காக்கா முட்டை விக்கி அவர் இருக்காங்க.
விக்னேஷ்.
விக்னேஷ் இருக்கார். ஸோ அவரும் ஒன் ஆஃப் the character பண்ணுறாங்க.
ரைட்டு.
இப்போ எப்போ வெளியிடுற மாதிரி பிளான்? திரைக்கு எப்போ?
வெளியிடுறது இப்போதைக்கு நாங்கள் பிளான் பண்ணல. படத்தை நல்லபடியாக எடுத்துடணும். ஸோ நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக வந்துடுவோம்.
உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து ஒரு சிறு படங்களை நல்லா வேகமாக எடுத்துட்டா கூட அந்த நேரங்காலம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் கேப்பில் கொண்டு வர முடியும். அதுக்கு ஒன்று காப்பி ரெடி ஆகிட்டு எப்படி ஒரு ஷேப் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டேட்டை டிசைட் பண்ணுவார் மாஸ்டர்.
எஸ் சார், கூப்பிட்ருக்கோம், அவங்களை கூப்பிட்ருக்கோம்.
கூப்பிட்டுருவோம் மாஸ்டர்.
எனக்கு
இப்போ okay, thank you so much. இப்போ இல்லை, இப்போ டீமோட ஒரு குரூப் ஃபோட்டோ.
வேல்ராஜ்.